அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கண்ணியமிக்க கோவை மாவட்ட சகோதர சகோதரிகள் அனைவரையும் இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவாக வந்து இஃப்தார் நிகழ்ச்சி அப்படின்னாலே இறைவனுடைய ஈமான் இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரொம்ப நெருங்கிய தொடர்புடைய இந்த ரமலான் மாதம் வந்து இருக்கணும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீபமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஃப்தார் நிகழ்ச்சினாலே ஒரு கேலி கூத்தா வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. போன வாரம் கூட ஒரு சகோதரி வந்து சொல்றாங்க, நம்ம இஸ்லாமிய சகோதரி சொல்றாங்க, விஜய் அண்ணாவை பார்த்தேன், தொழுகையை விட்டுட்டேன், அதனால வந்து அவரை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, அதனால தொழுகையை கூட நான் மறந்துட்டேன்னு ஒரு சகோதரி சொல்றாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கும்போது வருத்தமா இருக்கு. அந்த சகோதரி கொஞ்சம் வந்து கோவை மாவட்டத்துல நம்மளுடைய அத்தனை தீன்தார்கள் குழந்தைகள், சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து அவ்வளோ அழகா தொழுகிறாங்க. அதை பார்க்கும்போதே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து ஹதீஸோ இல்லை பயானோ சொல்றதுக்கு நான் மதுரையிலேருந்து இங்கே கிளம்பி நான் இங்கே வரல. ஏன்னா ஹதீஸு பயான்கள் சொல்றதுக்கு பல முஃமினான சகோதரர்கள் சகோதரிகள் பல வலைதளங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த இடத்துல ஒரு பெண்மணியா என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம எல்லாருக்குமே நம்மளோட சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே வீட்டில் உள்ள அனைத்து பெண்கள் முதற்கொண்டு நம்மளுக்கு அரசியல் தெரியணும். ஏன்னா அரசியல் எதற்கு அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நம்மளாம் இருக்கோம். இப்ப என்னையவே வந்து பல பேர் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை உனக்கு எதுக்குமா அரசியல், அரசியல்ன்றது ஒரு சாக்கடை அப்படின்ற கொண்டு போறாங்க. ஆனா அரசியல்ன்றது சாக்கடை தான். அந்த சாக்கடை நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வரும்போது அதை சுத்தம் செய்யற சூழ்நிலையில நம்ம எல்லாரும் இருக்கோம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம அத்தா ஜாகிர் ஹுசேன் வந்து எவ்வளவு பெரிய வந்து போராடி வக்ஃபு வாரியத்துக்காக போராடினா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பெண் மகள் வந்து எந்த அளவுக்கு அரசியல் பண்ணாங்கன்னு தெரியுமா? அரசியல் ஒரு வார்த்தையை அதை தெரியாத ஒரு பெண் மோசினா வந்து வீதியில வந்து அழுகுறாங்க. அந்த அழுகை குரல் வந்து அவ்வளவு பார்க்கவே வந்து ரொம்ப வந்து பரிதாப நிலையில இருக்கு. ஏன்னா நம்ம சகோதரர் ஒருத்தர் வெட்டி கொல்லப்படுறாங்க இதே நோம்பு மாதத்துல. அதைத்தான் இந்நேரம் இந்த நேரத்துல நம்ம அத்தா பழனி பாபா மட்டும் இருந்திருந்தாருன்னா இந்த வந்து இந்த வெட்டுப்பட்டு இந்த மாதிரி நடந்திருக்குமா? நடந்திருக்க முதல் நடந்திருக்க விடுவாங்களா? நம்மள நம்ம அத்தா சொன்ன மாதிரி தான் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய சக்தியெல்லாம் நம்மளை சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு கொச்சைப்படுத்தி நம்மளை நகர்த்தி வைக்கிறாங்க. இந்த இடத்துல பழனி பாபா அத்தா மட்டும் நம்மகிட்ட இருந்திருந்தாருன்னா என்ன நடந்திருக்குன்னு நம்ம சொல்லவே வேணாம். ஏன்னா அத்தனை அவர் ஒரு ஒரு நம்ம என்ன சொல்றது, நம்மளை விட மற்ற மாற்று மத சகோதரர்களுக்கு அவர் ஒரு தீர்க்கதரிசியா பாக்குறாங்க. அப்படி ஒரு நம்ம கண்ணியமிக்க நம்ம அத்தா வந்து பழனி பாபா, அவர் ஒரு படிப்பு மேதையும் சரி, அவர் ஒரு ஜமீன் பரம்பத்துல வந்தவர் சரி, அவர் வந்து ஒரு கர்ஜிக்கும் சிங்கமா வாழ்ந்திருக்காரு நம்மளுடைய தீன்தார்ல. அதனால மறுமை நாள்ல நம்ம அல்லாவுக்காக நம்ம அத்தனை தொழுகிறோம், எல்லாமே பண்றோம், அது எல்லாமே தனிப்பட்ட நம்மளுடைய நம்ம நன்மைக்காக. அதையும் தாண்டி இன்மை நாள்ல இந்த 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 நரகத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம அரசியல் கொஞ்சம் தெரிஞ்சு நம்மளோட சகோதர சகோதரிகள் அனைவரும் ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணும். இதை தாண்டி என்ன தெரியுமா, எல்லாரும் பல அமைப்புகள் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து இருக்கு. ஆனா அது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே ஒரு ஒற்றுமையா நம்மளுக்கு வரணும். பல அதாவது சமுதாய நண்பர்கள்லாம் இங்க பல பேர் வந்திருக்காங்க, மாற்று மத சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க. என்னுடைய அவங்கெல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், ஏக்கா இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய சமூகத்துல என்ன வேணா இருக்கட்டும், ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கீங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு எல்லாரும் ஒரே மாதிரி ஒன்னா சேர்ந்து நம்ம தீன்தார் அத்தனை பேர் தொழுகிறோம். அதுதான் நம்மளுக்குடைய பெரிய வெற்றி. அதெல்லாம் நம்மளுக்கு நாடி இருக்கான். அதனால எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணும்னு நான் நம்புறேன். அத்தனை அமைப்புகளும் தனித்தனியா பிளவுபட்டு அங்கங்க இருக்கிற அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒன்னா இருக்கணும் நான் வந்து அல்லாட்ட துவா செய்றேன். அதற்கு முதலடியா ஒரு பெண்ணா நான் வெளியே வந்து பழனி பாபாவின் மாணவியா நான் வெளியே வந்து நான் வந்து கண்டிப்பா இந்த இடத்துல வந்து பேசுறேன். எல்லா பெண்களுக்கும் அரசியல் தெரியணும்னு நான் நம்புறேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி காலதாமதம் ஆயிடுச்சு, ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நம்ம அத்தா பழனி பாபா சொன்ன மாதிரி தான், 1000 நாள் நாய்களாய் வாழ்வதை விட ஒரு நாள் சிங்கங்களா கர்ஜித்து நம்ம மரணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அனைத்து இஸ்லாமிய சமூகம் சரி, மாற்று மத சமூகம் நமக்காக குரல் கொடுக்குறவங்க அத்தனை பேத்துக்கு நம்ம துணையா நிக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு நான் சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.